Collateral னு ஒரு படம் உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
It's fantastic film.
அதில் அந்த டிரைவருடைய கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேப் டிரைவர், அவர் வந்து அந்த ஒரு ஃபோட்டோ ஒட்டி வச்சுட்டே இருப்பார்.
Jamie Foxx.
That is dream. அவர் அங்கே போவாரான்னு தெரியாது. அந்த ட்ரீமை சொல்லியே அவளை அந்த நகரம் ஒரு அடிமையாக ரொம்ப வருஷத்துக்கு வச்சுட்டே இருக்கும். He thinks by driving the car here, working so hard, one day he can run a cab service and he can go to the dream land. So அந்த ட்ரீம் மட்டும் இல்லைன்னா அவர் அந்த சிட்டியை விட்டு போயிருப்பார். ஆனால் அவர் இல்லாமல் அந்த சிட்டி இயங்கவே முடியாது.
ஆமாம்.
But he loves life, he falls in love. ஆக்சுவலாக அவருக்கு என்ன, அவருடைய அந்த கனவு இருக்குல்ல, அவருக்கு வந்து வேற ஒன்று கண்டுபிடிச்சி கொடுத்துரும். அதாவது அவரோட வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய, அவர் நெருங்கவே முடியாத கிளாஸில் இருக்கக்கூடிய, இவரை விட பயங்கர அறிவு படைத்த, பணம் படைத்த, அழகுடைய, பயங்கர டைனமிக்கான ஒரு உமன் வந்து ஒரு எட்டு நிமிஷத்தில் அவர் மேலே காதல் வயப்பட்டுருவாங்க.
ம்.
அப்படியே நேர் எதிராக ஒரு நகரத்துக்குள்ளே யாரை கொலை பண்ண வந்திருக்குனே தெரியாமல் அதை ஒரு தொழிலாக எடுத்து வரக்கூடிய ஒருவன். இப்போ இந்த நகரம் எப்படிப்பட்ட மனிதர்களை எப்படிலாம் தக்க வச்சுட்டே இருக்குது. எனக்கு இந்த இந்த படம் எழுதுகிறப்ப Collateral was running behind my mind.
எது Paranthupo?
Paranthupo.
O,
Because எனக்கு கொலாட்ரலோடைய ஸ்க்ரீன் பிளேவும் அந்த ரைட்டிங்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
Like one of the very modern writing. அது ஃபஸ்ட் ஆக்ட் இருக்காது. நம்ம அருண் பணியாளர் அந்த படம் தான் சொல்லிட்டே இருப்பேன், you try you should try to write something when you do a mainstream. எட்டு நிமிஷம் போதும் அந்த கதா கேரக்டர் யார் என்னன்னு சொல்லி அந்த காதல் தொடர்ச்சினாலே தெரியாது, கடைசியில் it becomes a love story also. இந்த கதைக்கும் அந்த கதைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த கதாபாத்திரங்களுக்கும் அந்த கதாபாத்திரம் சம்மந்தம் இல்லை, அந்த பிளாட்டுக்கும் இந்த பிளாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பட் அந்த idea about city, what that film taught about, இந்த ஒரு நகரத்தை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது Collateral நம்ம படித்த வேறு புக்ஸ்லையும் இருக்குது. பட் Collateral வாஸ் அது ரொம்ப ஈஸியாக சொல்லியிருந்தாங்க.
பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.